வணக்கம் மக்களே. நம்ம எவ்வளவுதான் சம்பாரிச்சு பணம் புகழை சேர்த்தாலும் நம்மளோட வாழ்க்கைக்கு முக்கியமான 3 விஷயம் நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாதுங்க. முதல்ல ஆரோக்கியம், அதுக்கப்புறமேட்டு உணவு, உறக்கம். இந்த உணவு ஆரோக்கியம்ங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அந்த புகழ் பணம் எல்லாமே வந்து நமக்கு இல்லாம போயிடுங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த பில்டிங்ல இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த அடித்தளம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடியது உணவு, அதுக்கு அடுத்தது ஆரோக்கியம், அதுக்கு அடுத்தது உறக்கம். இந்த மூணும் நம்ம அடிப்படை தேவை. அதுக்கப்புறமா நாம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய இந்த பணம், புகழ், இந்த வசதி வாய்ப்பு, இது எல்லாமே ஒரு கட்டத்துல நாம நம்மளுடைய உறக்கத்தை இழந்தாலும் சரி, உணவு சரியான ஆரோக்கியமான உணவை நாம எடுத்துக்கலைனாலும் சரி, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வச்ச இந்த அத்தனை புகழும் பணமும் நமக்கு ஒரே நிமிஷத்துல இல்லாம போயிடும். எப்படின்னு பாக்குறீங்களா? இங்க இருக்கக்கூடிய இந்த உணவையோ உறக்கத்தையோ ஆரோக்கியத்தையோ நான் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாம ஆயிடுங்க. அதனால ஆரோக்கியமான உணவு, ஆழ்ந்த உறக்கம் கண்டிப்பா தேவை. சாரிடா.